Hi friends, welcome to KOUSI recipes. அதாவது தமிழகத்தில் பெஞ்சல் புயல் காரணமாக பல்வேறு மாவட்டங்களில் அதிக மழை பெய்து, குறிப்பாக விழுப்புரம், திருவண்ணாமலை மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்கள் கடுமையான அளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மேற்கண்ட மாவட்டங்களில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதே போன்று கால்நடைகள் மற்றும் குடிசை வீடுகள் போன்றவைகளுக்கும் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பிறகு அந்த மாநிலங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் தொடர்ந்து மீட்பு பணிகள் என்பது நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது ரேஷன் கடைகளில் பொருட்களை இலவசமாக வழங்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது எதிர்க்கட்சிகளும் பொதுமக்களும் ரேஷன் கடைகளில் பொருட்களை இலவசமாக வழங்க வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இதன் காரணமாக இரண்டு மாதங்களுக்கு மேற்கொண்ட மூணு மாவட்டங்களுக்கும் ரேஷன் பொருட்களை இலவசமாக வழங்க அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. மேலும் இது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளிவா வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.